சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலோட தல வரலாறை பற்றி பார்த்தோம்னா, ஒரு முறை வேடன் ஒருவன் வேட்டையாட வந்தபோது வேங்கை ஒன்று அவன் கண்ணில் பட்டது. அதை வேட்டையாடுவதற்காக வேங்கையை விரட்டிச் சென்றான் அந்த வேடன். அப்போது அந்த வேங்கை வேகமாக ஓடி சென்று ஒரு குராமரத்துக்கு அருகில் வந்ததும் காணாமல் மறைந்துவிட்டது. இதை கண்ட அந்த வேடன் ஆச்சரியப்பட்டான். அப்போது அங்கு தோன்றிய மயிலும் விபூதி வாசனையும் அங்கே முருகப்பெருமான் இருப்பதை சூட்சமமாக உணர்த்தியது. பிறகு ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவ்விடத்தை ஆறுமுகனாரின் உறைவிடமாக கொண்டு முருகனின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபடத் தொடங்கினர். ஒரு முறை அருணகிரிநாதர் திருச்சியில் உள்ள வயலூர் தலத்திற்கு வந்தார். அங்குள்ள முருகப்பெருமானை திருப்புகழ் பாடி புறப்படும்போது விராலிமலைக்கு வா என்று அசரீரியாக முருகப்பெருமான் அழைத்தார். இதையடுத்து விராலிமலை நோக்கி பயணித்தார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதருக்கு முருகன் இருக்கும் இடம் புலப்படவில்லை. அப்போது வேடன் உருவில் வந்த முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு வழிகாட்டியதாக கூறப்படுகிறது. பின்பு விராலிமலை முருகனை வழிபட்டு அஷ்டமா சித்திகளை பெற்றார் என்று தலபுராணம் கூறுகிறது. அருணகிரிநாதர் திருப்புகழில் இத்தலத்து முருகனை 18 முறை மனமுருகி பாடியுள்ளார். அவருடைய மனைவி அருந்ததி தேவியரும் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதாக கூறப்படுகிறது. எந்த முருகன் கோயிலும் இல்லாத வகையில் நைவேத்தியம் படைக்கும்போது சுருட்டும் இந்த முருகனுக்கு படைக்கப்படுகிறது. ஒரு சமயம் கருப்பமுத்து என்ற பக்தர் பெரும் காற்று மழைக்கிடையே வீட்டுக்கு செல்ல முடியாமல் கோயிலில் இருந்தார். அப்போது அவருக்கு அருகில் நின்ற ஒருவர் குளிருக்கு இதமாக இருக்கும் என்று சுருட்டு ஒன்றை கொடுத்துள்ளார். பின்பு இருவரும் ஆற்றை கடந்து செல்லும்போது அருகில் இருந்த நபரை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பக்தர் கோயிலுக்கு சென்று பார்த்தபோது அங்கு முருகப்பெருமான் முன்பாக சுருட்டு இருப்பதைக் கண்டு தம்மோடு வந்தது முருகப்பெருமான் என்பதை உணர்ந்து கொண்டார். அதன் பிறகுதான் சுருட்டு படைக்கும் பழக்கம் ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். இந்த கோயில் 207 படிக்கட்டுகளுடன் மலை உச்சியில் அமைந்துள்ளது. கருவறையில் சுமார் 10 அடி உயரத்தில் கம்பீரமான தோற்றத்துடன் 6 முகங்கள், 12 கைகள் வள்ளி தெய்வானை சமேதராக கல்யாண திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். அருணகிரிநாதருக்கும் இங்கு தனி சன்னதி உள்ளது. இந்த திருக்கோயில் மதுரைக்கும் திருச்சிக்கும் இடையில் உள்ளது. அஷ்டமா சித்திகளை முருகனை வணங்கி பெற்ற அருணகிரிநாதர் வழிபட்ட இத்தலத்திற்கு நாமும் சென்று வழிபடுவோம், முருகனுடைய அருள் பெறுவோம். எனது சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பல தகவல்களை திரட்டி பதிவிட எனக்கு ஒரு ஊன்றுகோலாக அமையும். ஓம் நமச்சிவாய.